ஒரு ஜியோ வெளியிட்ட மறுநாளே பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஜி டி நாயுடு அப்படின்ற ஒரு
கோயம்புத்தூர்ல கொடிகாத்த குமரன், பொன்னர் சங்கர், இந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்கிறாங்க. தலைவர்கள் பேரை சூட்டினதை சிக்கல் வரும்ட்டு நீக்கினது கலைஞர். அது எப்படி நம்ம பயன்படுத்துறோம்? அரசாணை தமிழ்ல இருக்கா? பக்கத்துல கர்நாடகா போகும். அவங்க எடுத்தா சாணக்கியத்தனம், இவர்கள் எடுத்தா அடிமைத்தனம்.
கண்டிப்பா
எப்பவுமே இவர்கள் தான் புத்திசாலி, இவர்கள் தான் அறிவாளி, இவர்களுக்கு தான் எல்லாம் தெரியும், இவர்கள் தான் எல்லாமே. ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா ஒரு மண்ணும் தெரியாது.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடிய கண்டு பயப்படுறாரா?
சேர்ந்த கூட்டணி ஜெல்லாவாது ஜொல்லாவாது என்னென்னவோ சொன்னாங்க. எல்லாம் ஸ்ட்ராங் ஆகி இன்னைக்கு அடுத்து விஜயை உள்ள கொண்டு வர அளவுக்கு பிரச்சனைன்னு வந்தோடனே பிரதமரை டெல்லியில போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி பாக்குறாரு. நாலு வருஷம் கையெழுத்து போட்டவங்க ஏத்தல ஏடிஎம்கே, இவங்க உட்காந்து ஏத்துறாங்க. தாவேக்காவும் கூட்டணி உங்களை கொண்டு வரதுக்கு வேலையை பாஜக பண்ணுது.
மோடி கால்ல எடப்பாடி வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாரு.
இவர்களை மீறி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அந்த கோபத்தை இந்த மாதிரி சொல்றது, ஐயா பாத்துங்க ஐயா, ஒரு எழுபது சீட்டு தரேன் ஐயா அப்படின்னு. என்னதே எழுபதா? சரிங்க ஐயா எழுபத்தஞ்சு கொடுக்குறேன். சேர்க்க முடியாத நேரில் கூட்டத்துக்கு. இதுக்கு பேர் அடிமைத்தனமா?
இடி ரைடு வந்துச்சுன்னா டெல்லிக்கு போறாங்க.
தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வரப்போலாம் இவர் பார்க்க மாட்டார், இவர் எங்கேயா போயிடுவார். உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களா இல்லை உங்க அப்பாவுக்கு நினைவு நாள் போட சொன்னாங்க? அதுக்கும் அவங்க தான் காரணம். எல்லாத்துக்கும் இந்த பரணி பையன் தான் காரணம். அப்படிதான் பிக் பாஸ்ல பேரறிஞர் அண்ணா காமராஜர். நீங்க தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா பெரியார் மட்டும் தலைவர்களும் கிடையாது, மனுஷன் கிடையாதுன்னா எப்படி இதுதான் மனித பிறப்பே கிடையாது.
மனுஷங்கள் கிடையாதா இல்ல தலைவர்கள் கிடையாதுன்னு சொல்ல வர.
அவங்க தான் பிறக்கவே இல்லைங்க.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜேர்னலிஸ்ட் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாஜக நேரடியாக தமிழகத்துல நுழைய முடியாத காரணத்தினால அதிமுகவுடைய தோள் மீது ஏறி பாஜக தமிழகத்திற்கு வருது, அதிமுகவை உள் வாடகைக்கு விட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் நேரடியாக உள்ளே நுழைய முடியாதனால் திமுகவின் தோள் மீது ஏறி உள்ளே நுழைகிறது. திமுகவிற்கு காங்கிரசிற்கு திமுகவை உள்வாடகைக்கு விட்டிருக்கிறார் ஸ்டாலின். கரெக்டாக பொருந்துதா?
கண்டிப்பா.
அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க வந்தா தக்காளி சட்னியா? பாஜக தமிழகத்திற்குள் நேரடியாக நுழைவதற்கான வழி இல்லைன்னா யார் தோள் மேல ஏறி தான் வருவாங்க. அது அவர்களுடைய அரசியல் சாதுரியம். அதுல அவர்கள் அதிமுகவோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டாங்க நடுவில். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் படுதோல்விக்கு பிறகு அவங்க செக் பண்ணும் பொழுது பதினஞ்சு தொகுதி வரைக்கும் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு உணர்ந்த பிறகு அதிமுகவோட கூட்டணிக்கு வர்றாங்க. அதிமுகவோட கூட்டணி வந்தாலும் தவெக மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையில தவெக எது வந்தோம்னா தவெகவும் கூட்டணி கொண்டு வரதுக்கு வேலையை பாஜக பண்ணுது. அப்போ இந்த கூட்டணி வலுவடைகிறது. பாஜகவிற்கு அதிமுகவை விலை பேசி விட்டாருன்னா யார் மேஜர் கட்சி, யார் சீட்டு ஒதுக்க போறா, யார் அதிக தொகுதியில் நிற்க போறா, இந்த கேள்வியெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா மேஜர் கட்சி ஏடிஎம்கே, யார் சீட்டை ஒதுக்க போறான்னா ஏடிஎம்கே, யார் அதிக இடங்கள் நிற்க போறான்னா ஏடிஎம்கே, ஆட்சி யார் கையில் வரப்போகுதுன்னா ஏடிஎம்கே இல்லை.
ம்.
அப்புறம் இதில் எங்கே வாடகைக்கு விட்டார்? அதனால இவர்களுடைய அந்த கோபம் இருக்குல்ல, இவர்களை மீறி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அந்த கோபத்தை இந்த மாதிரி சொல்றது, அதாவது இவர்கள் பண்ணா அரசியல், மற்றவங்க பண்ணா அடிமைத்தனம்.
அரசியல். சரிங்க சார். இப்ப துணை முதல்வர் உதயநிதி சொன்ன வார்த்தைக்கு அழகா நீங்க ஒரு பதில் கொடுத்திருந்தீங்க. இன்னும் வந்து தொடர்ந்து உதயநிதி, அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடிய கண்டு பயப்படுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. என்ன அப்படின்னா தொடர்ந்து விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. மோடி கால்ல எடப்பாடி வந்து தர அஹ் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து மேலும் மேலும் சொல்றாரு. என்ன காரணம்? எடப்பாடியை கண்டு பயப்படுறாரா? ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல வந்து எடப்பாடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. மக்களுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கு அதிக அளவு இருக்கு அப்படின்றது பயம் வந்து, அதாவது நாள் ஆக ஆக உதயநிதி அவர்களுக்கு அதிகமாகுதா?
பொதுவாக உளவியல் ரீதியாக ஒருத்தரை காலி பண்ணணும்னா அவங்கள டிஃபேம் பண்ணணும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களோட சேர்ந்து ஒரு மூணு நாலு பேர் ஆங்கருங்க இருக்காங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. ஆனால் நான் வந்து எனக்கு பிடிக்கல, நான் என்ன பண்ணுவேன், உங்கள் ஓனர்கிட்ட, சார் என்ன சார் மூளையே இல்லை சார், ஒரு விஷயம் கேட்டால் கூட தெரில சார், அது சார் இது சார்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் போய் அவங்கள்ட்ட ஏதாவது சொன்னால் கூட உங்களை நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு கருத்தை உருவாக்குறது டிஃபேம்னு. எம்ஜிஆர் மலையாளி மூளையே இல்லாதவர் இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஜெயலலிதாவே அதே மாதிரி தான், வேலை செய்ய மாட்டாங்க, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்கன்னு ஜெயலலிதா.
உம்
விஜயகாந்தை மது அருந்துறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் டீ டோட்டில் இருங்க. ஆ இவர் யாரு, நம்ம வடிவேலை வச்சு சொல்ல சொன்னாங்க. வடிவேலு எப்பேற்பட்ட டீ டோட்டல்னு தெரியும்ல, அவர் வந்து விஜயகாந்தை குடிக்காரர் இப்படிலாம். ஆனால் விஜயகாந்த் தனிப்பட்ட முறையில் ஒரு வள்ளல், அவ்வளோ உதவி பண்ணவர் எல்லாருக்கும், ஒரு வெள்ளந்தியான மனிதர். ஆனால் அவர் எப்படி சித்தரிச்சாங்க? ஏன்னா இப்படி சித்தரிச்சாதான் அவர் என்ன சொன்னாலும் எடுபடாது.
ஈடுபட உம்
நீங்கள் அந்த டிவிலலாம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு தெரியுமா ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதை திருப்பி திருப்பி ட்ரால் பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க.
உம்
அவரு தான் அவர் இந்த லேடிஸு, அவர் உண்மையிலேயே மைண்ட் ஒரு மாதிரி இருந்தாலும் அந்த லேடிஸ் கிட்ட ஜனங்க ஜென்ஸ் இருக்கும்போது இயற்கையாக அவருக்கு வர கோவம், ஏய் ஏன்டா அங்கே நிற்கிற போடா அப்படிக்கா அப்படி இப்படி அதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, கிண்டலாக மாற்றி பண்ணாங்க.
உம்
இந்த மாதிரி டீஃபேம் பண்ணுறது இருக்குல்ல, அது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணுறாங்க, ஜெயலலிதா இருந்த இடத்துல இவர் வந்திருக்காரு, ஒண்ணுமே கிடையாது, அடிமை.
உம்
பிஜேபி கிட்ட காலில் விழுந்து கிடக்குறாரு. நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி அமித்ஷா வந்து கூட்டணி வைக்கும் பொழுது தொண்ணூறு சீட்டு கேட்டாங்க. அப்ப இருக்கா? இருபது சீட்டு கொடுத்தாரு.
இருபது சீட்.
அடிமையா இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஐயா பாத்துங்க ஐயா, ஒரு எழுபது சீட்டு தரேன் ஐயா அப்படின்னு.
பா
என்னதே எழுபதா? சரிங்க ஐயா, எழுபத்தஞ்சு கொடுக்குறேன் ஐயா. இருபது சீட்டு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்து டிடிவியை சேர்த்துக்குங்க, நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் முடியாதுன்ட்டு கடைசி வரைக்கும் சேர்க்கல.
ம்.
அதனால ஒரு இருபத்தஞ்சு சீட்டு போச்சு. ஆனால் இவரு டிடிவியை சேர்க்கல மறுத்துட்டாருன்றத குருமூர்த்தியிலேருந்து அப்புறம் எல்லாருமே சொன்னாங்களா?
ம்.
அடிமையா இருந்தா சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும் சொல்லுவாங்க. வருவாரு, அவருக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. சரிங்கய்யா பண்ணிடுறேன் ஐயா தானே சொல்லியிருப்பாங்க. சேர்க்க முடியாத நேரில் கூட்டத்துங்க. இதுக்கு பேர் அடிமைத்தனமா? சரி அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி உடையுது இல்லை, என்டிஏ கூட்டணி உடையுது, தனியாக தான் நிற்கிறாரு. எவ்வளோ பேசுகிறாங்க, சேர்த்துக்கல.
ம்.
அடிமைத்தனமாக இருந்தால் உடச்சிட்டு வெளியே வர முடியுமா? உள்ளே இருக்கணும்.
ஆமா.
சரி அது வேணாம். அதுக்கப்புறம் எடப்பாடி ஒன்றும் இல்லை, அவர் தலைமை போயிடும், இவரை கொண்டு வருவாங்க அவரை கொண்டு வருவாங்க. அடா அமித்ஷா முடிவு பண்ணிட்டாரு, இவரை தூக்கிட்டு அவரை போட போறாரு, ஏதாவது ஒன்று நடந்துச்சா? அடிமைத்தனமாக தான் நடந்திருக்கோம்ல.
இல்ல.
சரி அது வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோத்து போயிட்டாங்க. தோத்த பிறகு தெரியுது பதினஞ்சு சீட்டு போச்சுன்னு. கூப்பிட்டு வச்சு மறுபடியும் பேசுறாங்க.
ம்.
பேசணுன்னா மொதல் கண்டிஷன் அது அண்ணாமலையை தூக்கணும். ஒத்துக்கிட்டாங்களா? அடிமைத்தனமாக இருந்தால் அதை பண்ண முடியுமா? இன்னைக்கு பிஜேபி லீடர்ல நம்பர் ஒன்னு அண்ணாமலை, இருக்கிற லீடர்லயே நம்பர் ஒன்னு. அப்படிப்பட்ட அண்ணாமலையே தலைவராக இருக்கக்கூடாதுன்னு தூக்குனாங்களா இல்லையா? பிஜேபி ஒத்துக்கிச்சா இல்லையா?
ம்.
ஒரு அடிமைத்தனமான கட்சியால் அதை பண்ண முடியுமா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் எடப்பாடி அவர் இதுல ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்காரு. ஆனால் இவர்கள் எப்பவுமே இவர்கள் தான் புத்திசாலி, இவர்கள் தான் அறிவாளி, இவர்களுக்கு தான் எல்லாம் தெரியும், இவர்கள் தான் எல்லாமே. ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா ஒரு மண்ணும் தெரியாது. மற்றவங்களை திட்ட தெரியும், கேவலப்படுத்த தெரியும். அதுல ஒண்ணுதான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. காலில் விழுந்துறாங்க, அவர் தவழ்ந்து போறாரு, இன்னும் ரொம்ப கேவலமாலாம் பேசுறாங்க. திரும்ப திரும்ப இதை தான் பேசுறது. இப்போ ஒவ்வொருத்தர் காலிலையா விழுந்தாரு. இப்போ யார் காலில்? மோடி காலில் விழுந்தாரு.
மோடி கால்.
எதுக்காக இதை சொல்றாங்க? கூட்டணி சேர்ந்துச்சு, சேர்ந்த கூட்டணி ஜெல்லாவாது ஜொல்லாவாது என்னென்னவோ சொன்னாங்க. எல்லாம் ஸ்ட்ராங் ஆகி இன்னைக்கு அடுத்து விஜயை உள்ள கொண்டு வர அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கோபம் இப்படி பேச வைக்குது. இதே கூட்டணி சேர்றதுல கலைஞர் பல முடிவுகளை பல காலகட்டங்களில் எடுத்திருக்காருல்ல, அது வந்து சாணக்கியத்தனமா பார்க்கப்பட்டிருக்கு. அவங்க எடுத்தா சாணக்கியத்தனம், இவர்கள் எடுத்தா அடிமைத்தனம்.
அடிமைத்தனம்.
எண்பதுல எழுவத்தி அஞ்சுல இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வராங்க. எம்ஜிஆரை இது இவரு ஸ்டாலினை அரெஸ்ட் பண்றாங்க. கலைஞரை வீட்டு சிறையில் வைக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா டிஎம்கே காரங்க எதிர்கட்சி ஆட்களை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு அவரை கடுமையாக தாக்குறாங்க. அவரை தாக்கக்கூடாதுன்னு தடுத்த சிட்டிபாபுன்னு ஒருத்தர் இறந்து போறார்.
சிட்டி பாபு. ம்.
எம் பழைய எம்பி, முன்னாள் மேயர், அவர் இறந்து போறார்.
மேயரா இருந்து. ம். மேயர்.
இந்த மாதிரி பலரும், சிலர் இறந்து போனாங்க, பலர் காயப்பட்டாங்க, பலருடைய பலர் நொடிஞ்சு போனாங்க. அப்படி கொடுமையான ஒரு எமர்ஜென்சி காலகட்டத்தை காலகட்டத்தை சந்திச்சு வந்த திமுக எண்பதுகள்ல நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு கைகோர்த்தாங்க.
கை கொடுத்து.
இது அடிமைத்தனமா சாணக்கியத்தனமா?
கண்டிப்பா. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா இடி ரைடு வந்துச்சுன்னா டெல்லிக்கு போறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
நிதி ஆயோக் மூணு நிதி ஆயோக் போல.
ம்.
நிதி ஆயோக் என்பது சிஎம் திட்டங்களுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி பண்ற ஒரு இது.
நான்காவது. ம். ம்.
ஐந்தாண்டு முன்னாடி பிளானிங் கமிஷன் வாங்க, அதை தான் நிதி ஆயோக்கை மாத்தினாங்க. அந்த நீங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுக்கான உங்களுடைய திட்டங்கள், மற்ற விஷயங்கள், நமக்கு என்ன தேவை எல்லாம் அங்கே பேசணும்.
என்ன என்ன
அதுக்கு சிஎம் தான் போகணும். மொதல் மூணு வருஷம் இவர் போகவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவங்க போனாங்க. யார்? ஏடிஎம்கே.
ஐடியா.
இருபத்தி ரெண்டு போல, இருபத்தி மூணு போல, இருபத்தி நாலு போல. ஏன் மூணு தடவை போகலன்னா, எங்கள் அப்பாவுக்கு நினைவு நாள்னு ஒரு வருஷம் போகல. உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களா இல்லை உங்கள் அப்பாவுக்கு நினைவு நாள் போன சொன்னாங்க. ரெண்டாவது வருஷம் ஜப்பான் போயிட்டார், நிதி ஈர்ப்பு. மூணாவது வருஷம் மெட்ரோவுக்கு நிதி கொடுக்கலன்ட்டு போக மாட்டேன் அப்படின்னு புறக்கணிச்சிட்டார். நாலாவது வருஷம் இங்கே ஏதோ பிரச்சனை, ரைடு கீடு அடிச்சு புரண்டு போனார். இது என்னது? சாணக்கியத்தனமா அடிமைத்தனமா? சரி போனீங்களே, பிரதமரை போய் டைம் வாங்கி பார்க்குறாரு, தனியாக சந்திக்கிறார். எந்த பிரதமர்? தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வர்றப்போலாம் இவர் பார்க்க மாட்டார். இவர் எங்கேயா போயிடுவார். புரோட்டோகால் பிரகாரம் முதல்வர் வரவேற்கணும்.
கண்டிப்பா.
இவர் யாரோ அமைச்சர் அனுப்பிச்சு விட்டு போயிடுவார். ஆனால் பிரச்சனைன்னு வந்தோடனே பிரதமரை டெல்லியில போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்குறாரு.
நாங்கள் செய்வது சரி அப்படின்ற ஒரு மேம்போக்குத்தனத்திலேயே வந்து திமுக செயல்படுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இதுக்கு ஆதரவாக ஊடகங்களை வளைத்து வை வைத்து கொண்டு இதை பத்தி எதுவுமே பேசாம அப்படியே உருட்டிக்கிட்டு அந்த சைடு பாரு, அங்கே பாரு, மோசம் மோசம் மோசம்னு காமிச்சிட்டு இருக்கு.
ம்.
இது எவ்வளோ நாளைக்கு ஓடும்? மக்கள் புரியும் பொழுது இப்போ கரண்ட் பில்லு ஏற்றுறாங்க, ஒவ்வொரு வருஷம் ஏற்றுறாங்க. நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டின இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டும்போது வயிறு எரியுது. ஏன்பா ஏற்றுனீங்க அப்படின்னு கேட்டால், உதய திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, இந்த பாலா போனவங்க கையெழுத்து போட்டதுனால தான் நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு. பாலா போனவங்க எப்போங்க கையெழுத்து போட்டாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இந்த பதினேழு விட்டுருங்க. நாலு வருஷமா கையெழுத்து போட்டவங்க ஒரு ரூபா கூட ஏற்றலையே. ஆ ஏற்றலை, அதான் இப்போ நாங்கள் ஏற்றுறோன்றாங்க. அப்போ தெரியுதா? நாலு வருஷம் கையெழுத்து போட்டவங்க ஏற்றலை ஏடிஎம்கே, இவங்க உட்காந்து ஏற்றுறாங்க.
ம்.
அப்போ எதுக்கு எப்படி சாமர்த்தியமா திருப்புறாங்க பாருங்க. அதுக்கும் அவங்க தான் காரணம்.
காரணம்.
எல்லாத்துக்கும் இந்த பரணி பைய தான் காரணம் அப்படிதான் பிக் பாஸ்ல அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா சார். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்போ சமீபத்துல ஒரு அரசாணை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க, ஜியோ. அந்த ஜியோல என்ன சொல்லப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, ஊர்கள் பெயரு, தெருக்கள் பெயரு, காலனிகள் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமுதாயம் சார்ந்த பெயர்கள், அதாவது ஜாதி சார்ந்த பெயர்களை வந்து நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜியோ வெளியிட்ட மறுநாளே பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஜி டி நாயுடு அப்படின்ற ஒரு சாலையை முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கிறாங்க.
இது வந்து தமிழகம் தான் வந்து அரசாணையை வெளியிடுது, அந்த அரசாணையவே ஆளுகின்ற அரசே வந்து மதிக்க மாட்டேங்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யறாங்க?
இந்த ஜாதி பேரை நீக்கணுன்றதெல்லாம் வந்து கலைஞர் காலத்திலேயே வந்தது. இது புதுசுலாம் கிடையாது. எடுத்துக்கிட்டு உருட்டுறாங்க, புதுசாக உருட்டுறாங்க. தம்பு செட்டி ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது தெரியுமா பாரிஸில்?
ம்.
அதில் செட்டியை தூக்கி விட்டாங்க, தம்பு ஸ்ட்ரீட். இந்த மாதிரி நாயக்கர் எல்லாம் சேர்ந்து வரோம்ல, எல்லாத்தையும் வெங்கடேச கிராமணி தெருனா வெங்கடேச தெரு, ஜிஎன் செட்டி ஸ்ட்ரீட்னா ஜிஎன் ஸ்ட்ரீட், இப்படி எல்லா இடத்துலையும் தூக்கி விட்டாங்க.
ம்.
அது அப்பத்துல இருந்தே. இப்போ என்ன புதுசாக ஜாதி பேரை நீக்கிறேன்னு கதை விடுறீங்க ஒன்று. ரெண்டாவது தலைவர்கள் பேரை சூட்டணும், ஜாதி பேரை நீக்கிறேன்னு சொல்லிட்டு ஜிடி நாயுடு பேரை வச்சிருக்காங்க.
ம். தலைவர்களுடைய ம். ம்.
கோயம்புத்தூர்ல கொடிகாத்த குமரன், பொன்னர் சங்கர், நேற்று சீமானா அறிக்கை விட்டுருக்காரு பாரு.
ஆமா.
இந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
யாரை பற்றியும் யார் பேரையும் போடாமல் இவங்க இஷ்டத்துக்கு ஜிடி நாயுடு. அது ஒரு பெரிய சிக்கலா மாடுன்னு ஏவா வேலு தடுமாறுறாரு. நாங்கள் ஃபேமிலிகிட்ட பேசியிருக்கோம் அப்படி இப்படின்னு. பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்வா? இது ஒன்று. ரெண்டாவது தலைவர்கள் பேரை சூட்டணும் அப்படின்னு.
ம்.
தலைவர்கள் பேரை சூட்டினதை சிக்கல் வரும்ன்ட்டு நீக்கினது கலைஞர். போக்குவரத்து கழகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பல்லவன், சேர சோழ பாண்டியன், படையாச்சி, பட்டுக்கோட்டை அழகிரி, எல்லாம் இருந்தது.
கழகம். ம்.
பெரியார், அண்ணா எல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் யாரோ, இப்போ ஈரோடுனா பெரியார் போக்குவரத்து கழகம், காஞ்சிபுரம்னா அண்ணா போக்குவரத்து கழகம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தூக்கி விட்டு அரசு போக்குவரத்து கழகம் மாற்றினாங்க.
ம்.
தலைவர்கள் பேரை வைக்கிறேன்னு இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே கலைஞர் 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 வச்சு கலைஞர் பேரையே ரிப்பேர் ஆக்கி விட்டாங்க. இப்போ தலைவர் பேர் வைக்கணும்னு பேர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தா பேரறிஞர் அண்ணா காமராஜர்,
பெருந்தலைவர் காமராஜர்.
பேரறிஞர் அண்ணா காமராஜர், கருணாநிதி கிடையாது, கலைஞர்.
காமராஜர்.
என்ன தெரியுதா இவங்க கதை?
ம்.
அப்போ தலைவர்களே இல்லையா தமிழ்நாட்டில் வர தலைவர்களே? தமிழ்நாட்டிலேருந்து சுதந்திர போராடினா சிதம்பரம் பிள்ளை, இவரு பாரதியார், தீரன் சின்னமலை, வேலுநாச்சியார், இப்போ வேலுன்றீங்களா, இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க.
கொடிகாத்த குமரன், சின்னமலை. ம்.
அப்புறம் கக்கனு, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ஜீவானந்தம், சங்கரையா, அதோ இப்போ இருக்கிற நல்ல கண்ணு, இவர்கள்லாம் நாட்டுக்கு எதுவுமே பண்ணலையா?
ம்.
அவங்க தாங்க பண்ணியிருக்காங்க. பதினேழு வருஷம் எங்கள் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஒம்பது வருஷம் ஜெயிலில், ஏழு வருஷம் தலைமுறை வாழ்க்கை, பதினேழு வருஷம் குடும்பத்தை பிரிஞ்சு கடந்திருக்காங்க.
தலைமுறை.
சுதந்திர போராட்ட காலத்துலேயும் சரி, அதற்கு பிறகு நேரு கவர்மெண்ட்லேயும் சரி. யாரு இந்த நெல்லக்கண்ணும் நம்ம மறைந்த சங்கரையாவும், இந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க யார் பேரையும் போட மாட்டாங்க. ஏன் இங்க இருந்த ஜனாதிபதியா இருந்தா
என்ன காரணம் சார் இவங்க பேரெல்லாம் போடாததுக்கு?
இவங்க யாரும் மனுஷங்களே கிடையாது. நீங்க தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா பெரியார் மட்டும் தலைவர்களும் கிடையாது, மனுஷன் கிடையாதுன்னா எப்படி இதுதான் மனித பிறப்பே கிடையாது.
மனுஷங்கள் கிடையாதா இல்ல தலைவர்கள் கிடையாதுன்னு சொல்ல வர?
அவங்க தான் பிறக்கவே இல்லைங்க. ஆனா பெரியார் மட்டும் இல்லாவிட்டால் அவ்வளவுதான் நம்மளாம் அப்படின்றது. ஆஹ் கல்வி கண் திறந்த காமராஜ் அன்னைக்கு ஆளூர் ஷாநவாஸ் அந்த காலத்திலேயே பாடியிருக்காரு பாரதியார, நம்ம தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பாடுகிறார்னா இவர் ஒண்ணு ஆய் எப்படி சொல்லலாம், சங்கீனி பெரிய காமராஜர் மட்டும் கண் திற கல்வி கண் திறந்த காமராஜர் மட்டும் இல்லைன்னா ஆய்வுன்னு என்ன, அவரும் பண்ணியிருக்காரு.
கல்வி சார்.
ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சி இருக்கும் போதே மதிய உணவு திட்டம் போட்டிருக்காங்க. இன்னும் பலரும் வந்து கல்விக்கு உதவி பண்ணியிருக்காங்க. மெயினாக மிஷினரிஸ்.
ம்.
இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்வினா யார் கற்றுக்கணும்னா மேல்தட்டு வர்க்கம் மட்டும்தான், மேல் ஜாதிகள் மட்டும்தான்.
ம்.
இடைநிலை ஜாதி இருக்குல்ல, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், எம்பிசி ஓபிசி, அவங்க கூட ஸ்கூல் போக முடியாது.
எப்படி?
அவங்க அப்பா கூட உதவியா இருக்கலாம், எங்கேயா போகலாம், வயல் வேலை பார்க்கலாம், ஆடு மாடு மேய்க்கலாம். அப்போ ஸ்கூலும் கிடையாது. அரசாங்கம் அதை பற்றி நினைக்கவும் இல்லை. அப்போதான் மிஷினரிஸ் உள்ள வர்றாங்க, கிறிஸ்தவ மிஷினரிகள். அவங்க ஸ்கூல் தொடங்குறாங்க. இந்த பசங்களெல்லாம் ஊருக்குள்ள இருக்கிற பசங்களாம் வாங்கப்பா, பெரிய சண்டை. மேல் ஜாதியினர் பண்ணையார்கள் இந்த இதெல்லாம் இருப்பாங்களே, எப்படி இவங்க கல்வி கற்றுக்கலாம், அப்போ வீட்டு வேலை யார் செய்யுது, அந்த வேலை யார் செய்யுது அப்படின்னு உடனே வழக்கு. வழக்கு இங்கே எதுவுமே சாதகமாக அமையல. எப்படி இருக்குது பாருங்க. லாஸ்ட்ல சுப்ரீம் கோர்ட் வந்து அப்போ லண்டன் லண்டன் கோர்ட்டு ஏன் அவங்க படிக்கக்கூடாது, மிஷினரிஸ் பண்ணுறது கரெக்டு, அவங்க படிக்கட்டும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அதற்கு பிறகுதான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, தாழ்த்தப்பட்ட வகுப்பு இல்லை, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் கல்வி கற்கிறதுக்கு கிடைச்சது.
பிற்படு ம்.
அதுக்கப்புறம் பட்டியலின மக்கள் சேர்க்கிறாங்க. அதுலேயே நம்ம தேசிய பள்ளின்னு தொடங்குறோம் சுதந்திர போராட்டத்து காலத்துல. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளில் தேசிய பள்ளி இதான் இப்போ நவோதயாவா மாறிச்சது. அதுல வாவேசு ஐயர் இங்க தமிழ்நாட்டுக்கு, அதுல யார் பொறுப்புனா காமராஜர், இது பெரியார், ஜீவாலாம் அந்த பள்ளியை பார்த்துக்கிறாங்க.
ம்.
அங்கேயே நம்ம தொடங்குற நம்ம நடத்துகிற தேசிய பள்ளிகள்ல இடைநிலை ஜாதி மேல் ஜாதி பசங்க மேலே உட்காந்துருக்காங்க சேர்ல. பட்டியலின குழந்தை குழந்தைகள் கீழே சாக்கு துணியை விரிச்சு அங்கே தண்ணி கொடுக்கறது ரெண்டு இது.
கீழ
இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கொந்தளிச்சு போய், என்னையா ஒரு வெள்ளைக்காரனை ஏற்று நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் நம்மளுக்குள்ளேயே இந்த ஜாதி பிரிவினை இதெல்லாம் பெரிய சண்டை.
போறாரு.
காந்திக்கு லெட்டர் எழுதுறாங்க, அவர் மழுப்புறார். இதெல்லாம் கடுப்பாய் தான் ஜீவாலாம் வெளியே வந்து.
கண்டிப்பா தொடர்ந்து வந்து தமிழர்களை வஞ்சிக்கக்கூடிய விஷயங்களை தான் திமுக ஆட்சி வந்து பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. தெலுங்கர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் இந்த விஷயத்து மூலயமா பார்க்க முடியுது. இன்னொன்னு சொல்றாங்க சார், இப்ப இந்த காமாட்சி நாயுடு அவங்க எல்லாம் வந்து திமுக சார்ந்த ஆட்கள். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாயுடு அப்படின்றது சமூக பெயர் இல்ல, இப்ப கௌரவ நாயுடு அப்படின்னு நீங்க சொன்னாதான், அதாவது நாயுடு ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் ஒவ்வொரு பிரிவுகள் இருக்கும், அந்த மாதிரி அந்த பிரிவை சொல்லி சொன்னாதான் ஆஹ் ஜாதியோட பெயரை குறிக்கும். இது வந்து பேச்சு வழக்குல வந்து எல்லாருக்குமே, அதாவது பேர் வைக்கும் போதே அப்படிதான் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவங்க சொல்றாங்களே சார், நம்ம இந்த மாதிரி எதிர்கட்சி.
பேர் வைக்கும் போது ஜாதி பேரை சேர்த்து வச்சு பே பேசுறது வேற. பேர் வைக்கும் போது எப்படி இது பண்ணுவாங்க? அந்த நாயுடுக்கு பிறந்தவர் இன்னொரு நாயுடா இருப்பார், காமாட்சி நாயுடா இருப்பார். காமாட்சி நாயுடுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. இந்த விஷயங்களே விட்டுருங்க. இது என்னன்னா மொழி ஆதிக்கம் அந்த பெரும்பாலும் தெலுங்கு பேசுகிறவர்கள் தமிழ்நாட்டில் அவர்களுடைய பங்களிப்பு அதிகம்.
ம். ம்.
நீங்கள் தமிழ் தெலுங்குலாம் தனியாக பிரிச்சுட்டு இருக்க முடியாது. தமிழ் வாத்தியார் இருந்தவரை தாய்மொழி தெலுங்கா இருக்கும், அந்த மாதிரி இருந்தவங்களாம் இருக்காங்க.
ம்.
தெலுங்கு மொழியில தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழுக்கு கொடுத்த பங்களிப்பு எவ்வளோ பேர் இருக்காங்க.
அதனால இது
ஆனா த- எல்லாமே தமிழ்ல இருந்து பிரிந்தது தானே சார்?
ஆமா,
தெலுங்கா இருக்கட்டும், மலையாளம், எல்லா மொழியுமே தமிழ்ல இருந்து பி- அப்போ தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு திமுக நினைக்குதா? நினைக்கலையே.
திமுக நினைக்குதா நினைக்கலாம், தமிழே முதல்ல இல்லைங்க.
ம்.
தமிழுக்கு முக்கியத்துவம் விட்டுருங்க. தங்கிலீஷ்ல இன்னைக்கு இருக்குது. இங்க ரெண்டு விஷயமா அதை பிரிச்சுக்கோங்க. ஒரு மொழி இருக்கிறதும் அழியிறதும்ன்றது அது எப்படி நம்ம பயன்படுத்துறோம். அரசாணை தமிழ்ல இருக்கா? பக்கத்துல கர்நாடகா போங்க, கன்னடத்துல இருக்கும் அரசாணை. கேரளா போங்க, அவங்க மொழியில இருக்கும். இங்க ஆங்கிலத்துல இருக்கு. கோர்ட்டு வழக்காடு மொழி தமிழ்ல இருக்கா? அமித்ஷாவை இவங்க திட்டுறாங்களே, ஹிந்தி திணிக்கிறாரு அது இதுன்னு. அமித்ஷா இங்க வந்து என்ன சொல்றாரு? தமிழ் மொழியில கொண்டு வாயா, பொறியியலும் மருத்துவத்தையும் கொண்டு வா, மொழி எப்படி வாழ்ந்து பாரு.
மருத்துவத்தை.
ஏன் ஒரு மொழி அழியும்? பயன்பாடு இல்லைன்னா அந்த மொழி அழியும். ஏன் எல்லாரும் இங்கிலீஷ் பேசுறது கௌரவமா நினைக்கிறாங்க? அதிகமாக இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் பேசினா அந்த இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு தொடர்பு மொழி பழகிறதுக்கு இது இருக்குன்ற இங்கிலீஷை நோக்கி ஓடுறாங்க.
ம்.
இது இங்கிலீஷே பிரதானம்னு வாழ்றவங்க தான் இருக்காங்க. நம்ம தாய்மொழியை பேசுறதே அசிங்கமாக நினைக்கிறதுலாம் போதும். அதுக்கு மற்ற மொழி எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? தெலுங்கு பயின்றவர்கள் தெலுங்கு மொழி உள்ளவங்க நம்மளோட கலந்து வாழ்றாங்க. நீங்கள் இவங்க அவங்கன்னா பிரிச்சே பார்க்க முடியாது. தமிழுக்கு தொண்டாற்றிய பலரை தான் சொல்றாங்க. நீங்கள் நீங்கள் பழகுற பத்து பேர்ல சென்னையில எடுத்துட்டீங்கன்னா நாலு பேர் தாய்மொழி தெலுங்கா இருக்கும் வீட்டில். இல்லை அவங்களுக்கு தெலுங்கு தெரியாது, எழுத படிக்க தெரியாது, தெலுங்கு பேசுறதை கூட மறந்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் நாயுடுகளாக ரெட்டியாராக ஏதாவது இருப்பாங்க.
நான்
ஆனால் அவர்கள் வந்து தமிழ் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதனால இது அதெல்லாம் கிடையாது. ஜிடி நாயுடுன்னு நீங்கள் தெலுங்கு கிலுங்குலாம் கிடையாது. ஜாதி பேர் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் ஜிடி நாயுடு பேரை வச்ச அப்படின்னு தான் கேள்வி வருது இங்கே.
ம்.
நீங்கள் எவ்வளோ பேர் நம்ம சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தலைவர்கள் இல்லை கொங்கு மண்டலத்தை சேர்ந்த எவ்வளோ தலைவர்கள் அவங்க பேரை வைக்க வேண்டியதானே அப்படின்ற கேள்வி தான் வருது. அவர் ஒரு தொழிலதிபர் தானே ஜிடி நாயுடு. அவர் என்னதான் விஞ்ஞானியாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒரு தொழிலதிபர்.
கண்டிப்பா இந்த இதை வந்து மாற்றுவாங்களா? இந்த ஜியோவை வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இனிமேலாவது?
ஜீவோவை மாற்றுவாங்களாமா?
ம்.
ஜீவோவை மாத்துறாங்களோ பாலம் பேர் மாத்துறாங்களோ, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டு அதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். கேள்விகள்லாம் சுற்றி சுற்றி இதை பற்றியே வருது.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. இருக்கிற அந்த பாருங்க மருந்து கம்பெனி அங்கே தயாரிச்சு இங்கே தயாரிச்சு அங்கே அனுப்புகிறான்.
ம்.
இருபது ஒரு குழந்தைங்க செத்து போகுது. யாரா பண்ணானா இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனின்றாங்க.
இருபது
இங்கே ஏதோ கேட்குறாங்க, இவங்க ஒத்துழைக்கவே இல்லை. அப்புறம் அங்கேருந்து போலீஸ் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு கம்பெனி ஏங்கிறது தெரியுது. இவரு கேட்டால் அது கண்காணிக்காத அதிகாரிகளை நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டோன்னு கையை தட்டி போறாரு.
மாசத்துல சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
இது எப்படி சரியா இருக்கும்?
கண்டிப்பா உலக அளவுல ஒரு பெரிய ஒரு பின்னடைவு தமிழர்.
இன்னைக்கு தமிழ்நாட்டை உலக அளவில் கொண்டு போவோம்னு சொன்னா உலக சுகாதார நிறுவனம் கேட்குது, ஏப்பா வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணியாதான், வேற எங்கேயாவது ஏற்றுமதி பண்ணியா சொல்லி தொலை, நாங்கள் அங்கெல்லாம் தடை போடணுன்ற அளவுக்கு போகுது. அதனால எவ்வளோ விஷயங்கள் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை விட்டு இது பின்னாடி போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா இப்ப அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட தொகுத்து வழங்கியமைக்கு நன்றி சார்.